பைஜெயந்த் ஜெய் பாண்டா வந்து ஒரே ஒரு முறை தான் சந்திச்சிருக்கிறாரு திரு எடப்பாடி பழனிசாமி. அது ஒரு மரியாதை நிமித்தமான சந்திப்பு. அதுக்குள்ளே இப்படி வாங்க அப்படி வாங்க அப்படி வாங்கெல்லாம் போட்டு பேசி நீங்கள் அதை பார்த்துக்க நான் அதை பார்த்துக்க, நீங்கள் அமௌண்ட்டை பார்த்துக்க நான் தொகுதியை பார்த்துக்க, இந்த பிஸ்னஸ்லாம் அதுக்குள்ளே நடந்திருக்காரு. நம்ம எப்படியாவது ஜெயிக்கணும், கூட்டணியை விரிவுபடுத்தணும், எல்லா வேலையும் பண்ணணும். இன்னும் அவருக்கே இன்னும் நிறைய கிரவுண்ட் ரியாலிட்டி புரியணும். யாருக்குங்க? பைஜெயந்த் ஜெய் பாண்டாக்கே தமிழ்நாட்டுக்குள்ளே என்ன நடக்குதுங்கிறதே புரிஞ்சுக்கணும். ஏன்னா அவர் ஒடிசாக்காரரு, அவர் யூபியில் வேலை பார்த்துருக்காரு, அஸ்ஸாமில் வேலை பார்த்துருக்காரு, டெல்லியில் வேலை பார்த்துருக்காரு, தமிழ்நாட்டில் வேலை பார்க்கல. நம்ம பார்த்துருக்கோம் கட்டாயமாக தமிழ்நாட்டில் என்டையர்லி பாலிடிக்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் தான். ஒரு ஒடிசா மாதிரி கூட இங்கே கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்டான பாலிடிக்ஸ் தான். அப்போ முதல்ல he should take time to understand the politics. அதற்கு பிறகு தான் அந்த இடத்துல போவாங்க. விஜய் வந்தால் நல்லதுங்கிறது அஸ்ஸாமில் உட்காந்துக்கூடிய ஹேமந்த பிஸ்வா சர்மா கூட தெரியும். அதில் வந்து ஒன்றும் குழப்பம் இல்லை. ஆனால் விஜய் வரணுங்கிறது ஓவர் நைட் சாத்தியம் இல்லை. அதுக்கு நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கணும். ஸோ இவர் இன்ஸ்ட்ரக்ட் பண்ணார், அவர் சொன்னார். அண்டு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வந்து ஒடிசாலேருந்து ஒருத்தர் வந்து அவர் சொல்லித்தான் விஜய் வந்தால் நல்லதுன்னு தெரியுற அளவுக்கு இல்லை. அவர் விஜய் அவர் ஏற்கனவே விரும்பினார். விஜயோடைய அதிகமான டிமாண்ட் இவரை பாஜக பக்கம் வேகமாக தள்ளிச்சு. அந்த இடத்துல வந்து விஜய் இல்லைங்கிற புரிஞ்சுக்கிட்டாருன்னா அவங்க வந்து ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல போட்டு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரும். அது பாண்டா சொல்லி தான் வரணுங்கிறது இல்லை.